வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் இருபத்தி மூன்று நிறைவு பகுதி. மூன்று வருடங்களுக்கு பிறகு அதே ரிஷிநந்தன் வீட்டு வரவேற்பறை, அதே பழைய சொந்த பந்தங்கள் குழும மீண்டும் விழா கோலம் தரித்திருந்தது. இம்முறை தர்ஷினி அஜயின் நிச்சயதார்த்த விழாவை ஒட்டி கையில் பேரன் உதயநந்தனை ஏந்தியவாறு, நந்தா, கேட்டரிங் ஆட்கள் கிட்ட நிச்சயம் முடிய பந்தி ஏற்பாடு பண்ண சொல்லிடுப்பா. ஆ அப்படியே நம்ம வர்த்தினியை விட்டு தர்ஷினி ரெடி ஆகிட்டாளான்னு பார்க்க சொல்லு ராஜா. வந்திதா காலையில இருந்து தலை சுத்துதுன்னு படுத்தே இருக்கா. நம்ம சுமதி கிட்ட லெமன் ஜூஸ் கொடுத்து விட சொன்னேன், அது கொஞ்சம் பாருடா ராஜா என்ற அன்னையிடம், சரி விஜிமா, சொல்றேன் விஜிமா, கொடுக்க சொல்லிட்டேன் விஜிமா என வரிசையாக பதில் தந்தான் ரிஷிநந்தன். சிறு பெண்ணை போல ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருந்தவரை பிடித்து நிறுத்தி ஒரு பழசாறு குவளையை அவர் கையில் திணித்த தனையன், இதை ஃபர்ஸ்ட் குடிங்கம்மா, காலையில இருந்து காலைல சக்கரம் கட்டிக்கிட்டு சுத்துறீங்க என்றவனின் அக்கறையான அதட்டலில் மனம் நெகிழ்ந்தார் விஜயலட்சுமி. அப்போது அங்கு தாமதமாக வந்து சேர்ந்தார் கேசவன். மகள் கருவுற்றிருந்ததால் மசக்கி அவளை பாடாய் படுத்தி எடுக்கவும் அவள் உடல்நிலை சீராகும் வரை தற்காலிகமாக அவளை மருத்துவமனைக்கு வர தடை விதித்திருந்தார் அவர். இதனால் கேசவனின் வேலை பளு கொஞ்சம் அதிகரித்தாலும் மகள் உண்டாகியிருக்கும் மகிழ்ச்சியில் ஏதோ பத்து வயது குறைந்தது போல சுற்றித் திரிந்தார் அவர். அதே நேரம் தங்கள் அறை கழிவறையில் ஓங்கரித்து காலையில் உண்ட உணவை எல்லாம் வெளியேற்றிக் கொண்டிருந்தாள் வந்திதா. இடையூறாக அவள் முகம் மறைத்த முடிக்கற்றைகளை வாகாக தூக்கி பிடித்து அவளுக்கு உதவி கொண்டிருந்தான் அவளது கணவன் கிருஷாந்த். அப்போது அரைக்கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்கவும் மனைவியை சாய்வாக கழிவறையில் இருந்து அந்த முக்காலியில் அமர வைத்துவிட்டு யார் அது என பார்க்க வந்தான் கணவன். அப்போது உள்ளே வந்த சுமதி ஒரு குவளையை அம்மா தந்து விட்டாங்க என கூறி அவனிடம் தந்துவிட்டு சென்றார். அதற்குள் தள்ளாடியபடி கழிவறை விட்டு வெளியே வந்தாள் இரண்டு மாத கருவை சுமக்கும் வந்திதா. குவளை அறையை மேசை மீது வைத்துவிட்டு ஓடி சென்று அவளை தாங்கியவன், நான் வரதுக்குள்ள என்ன அவசரம் உனக்கு ஆ என அவளை கடிந்து கொள்ள மறக்கவில்லை. அவள் சோர்ந்த முகத்தை கண்டு என்ன நினைத்தானோ, முதல்ல இப்படி உட்காரு என படுக்கையில் அவளை அமர்த்தி சுமதி தந்துவிட்டு சென்ற பழசாரை அவளுக்கு புகட்ட ஆரம்பித்தான். அவள் முழுதும் குடித்து முடித்ததும் அவள் வாய் துடைத்துவிட்டு தன் தோளில் சாய்த்து கொண்டு, சாரி பட்டு, நமக்கு இது ஒன்னே போதும், என்னால உன்னை இப்படி பார்க்க முடியல என கரகரத்த குரலில் சொன்னான். அவன் நெஞ்சில் முகம் பொதித்து கழுத்தை கட்டி கொண்டிருந்தவள் மன்னவனின் மார்பில் அழுந்து இதழ் பதித்து, நீ சாரி கேட்டு கேட்டுதான் நான் இப்போ இப்படி இருக்கேன் என அந்நிலையிலும் கண் சிமிட்டி அவனை வம்பு இழுத்தாள். அதில் வெட்கம் பிடுங்கி தின்ன தன் முகத்தை அவள் கழுத்து வளைவில் புதைத்து, இனிமே இப்படி உன்னை கஷ்டப்படுத்தாம சாரி கேட்க ட்ரை பண்றேன் பட்டு என அதற்கும் விடாமல் பதில் தந்தவனின் பேச்சில் உடல் குலுங்க சிரித்து விட்டாள் வந்திதா. அதில் கிளர்ந்த ஆடவன் பெண்ணவளின் இதழை ஒரு முறை கவ்வி சுவைத்தான். தன்னவனின் கண்களில் கண்ட கரை காணாத காதலில் கட்டுண்டு அவனுக்கு இசைந்து கொடுத்தாள் பாவை. அவள் நெற்றியில் இதழொற்றி, தேங்க்ஸ்டா என்னை நம்பி உன் லைஃபை என்னோட பிணைச்சுக்கிட்டதுக்கு என்றவன் அவளை படுக்கையில் படுக்க செய்து, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறப்ப நான் உன்னை எழுப்புறேன் என அவள் தலையை வருடிவிட்டு அறையை விட்டு வெளியேறினான். பெண்ணவளுக்கு ஊரே திரையில் ரசிக்கும் ஹீரோ நிஜத்தில் தன்னை மட்டும் சுற்றி சுற்றி வருவதில் அவ்வளவு பெருமிதம். இந்த மூன்று வருடத்தில் கிருஷாந்த் நடித்த அத்தனை படங்களும் வெற்றி வாகை சூடியிருக்க அடுத்த கட்டமாக பிறமொழி படங்களிலும் தன் திறமையை நிரூபிக்க ஆரம்பித்திருந்தான். தர்ஷினி அணிவதற்கான நகைகளை எடுக்கப் போய்க் கொண்டிருந்தவளின் கைப்பற்றி சடாரென தங்கள் அறைக்குள் இழுத்து கொண்டான் ரிஷி. வீடு நிறைய ஆளுங்களை வச்சுக்கிட்டு இது என்ன விளையாட்டு என கடிந்து கொண்டவளை சாத்திய அறை கதவின் மீது சாய்த்து இரு பக்கமும் தன் கரங்களால் அரணமைத்தவன், கேக் ஃபேக்டரி ஓனர் மேடம், இப்போ எல்லாம் ஒரே பிஸிதான் போல என இதழ் பிதுக்கி குறைப்பட்டு கொண்டான். அதை கேட்டு மென்னகை சிந்திய மங்கை அறிவாளே தன் கனவை நனவாக்க கணவன் எவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொண்டான் என்று. உதயநந்தனுக்கு இரண்டு வயதான போது ஆஸ்திரேலியாவில் பேஸ்ட்ரி செஃப்கான ஆறு மாத பயிற்சிக்கு மனைவியை அனுப்பி வைத்தவன் மகனின் முழு பொறுப்பையும் தனதாக்கி கொண்டான். இரண்டு வயது மகனை விட்டு பிரிய தயங்கியவளிடம் தான் பார்த்து கொள்வதாக தைரியம் தந்து அனுப்பி வைத்தான். சொன்ன சொல் தவறாது அடுத்த ஆறு மாத காலம் உதயனுக்கு தாயுமானவனாகவே மாறியிருந்தான் ரிஷிநந்தன். வர்தினி திரும்பி வந்தபோது கேக் ஃபேக்டரி என்ற பெயரில் அவள் வடிக்கும் த்ரீ டி மற்றும் ஃபைவ் டி வகை பிரத்யேக கேக்குகளுக்கே ஆன தனி நிறுவனத்தை ஆரம்பிக்க ஆயத்தம் மேற்கொண்டிருந்தான் ரிஷி. அதில் இடைப்பட்டு, ஹம்ஸ் பேபி, இது உன்னோட பல நாள் கனவு இல்ல, இதுல என் பங்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் என கடையின் மொத்த இன்டீரியரையும் தான் செய்து தர விரும்புவதாக அறிவித்தான் அவள் நண்பன். கணவன் தனக்காக புதிதாக ஒன்றை ஆரம்பித்து தர இருக்க அதில் அடுத்தவர் தலையீட்டை எந்த அளவுக்கு விரும்புவான், முதலில் அனுமதிப்பானா என்று கிளி மனதில் தோன்றியது. அந்த எண்ணம் மனதில் உதிக்கவும் நண்பனுக்கு என்ன பதில் உரைப்பது என தவித்து போனாள் பெண். அவள் பயம் கொள்ள தேவையே இல்லை என்பது போல, ஹே சூப்பர் மாஸ் காட்டுற கிரிஷ், கலக்கிற ஜின் கேக் என குரல் தந்தவாறு வந்த கணவனின் மறைமுக சம்மதத்தில் அவனை விழிவிரித்து பார்த்தாள் பெண். பின்னர் அவளுக்காக அவனை மாற்றிக்கொண்டு அவள் நண்பனையும் தன் வாழ்வோடு பிணைத்து தாயையும் தங்கையையும் அவனோடு பகிர்ந்து இப்போது அவள் மேலான தன் உரிமை உணர்வை கூட தங்கள் நட்புக்கு மரியாதை செய்யும் வண்ணம் தள்ளி வைக்க முனைந்தவனின் மீது அந்த நிமிடம் நேசம் பெருக்கெடுத்தது.
ரிஷியின் மனப்பக்குவத்தை கண்ட கிருஷாந்துக்கு மனைவியின் எதிர்பாலினருடனான நட்பை சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கை முழுவதும் அந்த உறவை நீடிக்க செய்யும் கணவன் அமைவது எல்லாம் அதிர்ஷ்டம்தான் என தோன்றியது. மேலும் அந்த வகையில் தன் தோழி மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என பெருமிதம் கொண்டான். ஹம்சவர்தினியின் கேக் ஃபேக்டரி கடை திறப்பு இனிதே நடைபெற முதல் நாளே கேக்குகளுக்கான முன்பதிவு செய்ய முந்தியடித்தது கூட்டம். அடுத்து ஒரு பயிற்சி சாலை ஆரம்பித்து மனைவி தலைமையில் கேக் பேக்கிங் சொல்லித்தர ஆயத்தங்கள் செய்து கொண்டிருந்தான் ரிஷிநந்தன். இன்பத்தில் இன்பம் காதலித்தவனையே மணாளனாக அடைவது என்றால் அதைவிட பேரின்பம் கைப்பிடித்தவன் தன் கனவுகளுக்கு உயிர் கொடுத்து தாங்கி பிடிப்பதன்றோ? அப்பேற்பட்ட வரத்தை பெற்று இருந்தாள் ஹம்சவர்தினி. தன் நினைவுகளில் லயித்திருந்தவளின் இடை வளைத்து, ஹலோ மேடம், என்ன முழிச்சுக்கிட்டே கனவா என அவள் நாசி நுனியை பிடித்து சிவக்க வைத்தான் கண்ணாளன். அதில் அவன் கழுத்தில் தன் கரங்களை மாலையாக்கி, நான் எப்படி கனவு கண்டாலும் அதை நினைவாக்க ஏன் புருஷன் இருக்கார் தெரியுமோ என இல்லாத காலரை தூக்கிவிட்டு கொண்டு உரைத்தவள் தொடர்ந்து, என் கனவுதான் நல்லா எழுபது கிலோல என் முன்னாடி நிக்குதே, அப்புறம் புதுசா என்ன கனவு கண்டு விடுவேனாம்னா என்றவளுக்கு முதன் முதலில் ரிஷியை தங்கள் கல்லூரியில் பார்த்தது தொடக்கம் அவனை துரத்தி துரத்தி காதல் சொல்லி கைப்பிடித்தது எல்லாம் குறும்படமாக கண்முன் வந்து போனது. அதில் ஆசை பொங்க தன்னவனின் முரட்டு உதடுகளோடு தன் மென்னிதழ்களை பொருத்தி ஒரு புது கவிதை படிக்க ஆரம்பித்தாள் பெண். அவள் செயலுக்கு விரும்பி தன்னை ஒப்பு கொடுத்த தலைவனின் கரங்கள் மெல்ல அவள் பூமேனியில் அத்துமீற அப்போது கரடியாய் அலறி அவர்கள் தனிமையை கலைத்தது கிருஷாந்தின் கைபேசி அழைப்பு. கரடிடி இவன் என முணுகியவாறு அழைப்பை ஏற்றவனின் காதை நிறைத்தது. கொஞ்சல்ஸ் முடிஞ்சதுன்னா வர்தினிய சீக்கிரம் கீழே அனுப்பு, தர்ஷுவை ரெடி பண்ணணுமா, அம்மா கூப்பிட்டாங்க என்று இளையவனின் குரல். வரோம்டா வை என பற்களை நர நரத்தவன், நமக்கு வில்லன் வேற யாரும் இல்லடி, உன் ஃப்ரெண்டு தான் என அலுத்து கொண்ட கணவனின் பேச்சில் சலங்கை ஒலி என நகைத்தாள் நங்கை. கீழே தர்ஷினி அறையின் முன்பு சுற்றும் முற்றும் பார்த்தபடி ஒரு பையுடன் தயங்கி தயங்கி நின்று இருந்தான் அஜய். தர்ஷினியை மனதில் காதலித்தாலும் நண்பனிடம் சொல்ல தயங்கி கொண்டிருந்தான் அஜய். அப்போது அவளுக்கு திருமணத்துக்கு வரன் பார்ப்பதாக செய்தி வந்து சேரவும் இதற்கு மேல் தாமதித்தால் தன்னவள் தனக்கில்லை என அறிந்து தயக்கம் முதறி ஒருவாறு நண்பனிடம் பெண் கேட்டுவிட்டான் அந்த காவலன். உற்ற நண்பனே தன் தங்கையின் கணவனாக வந்தால் வேண்டாம் என்று சொல்ல தோன்றுமா? இருப்பினும் தர்ஷினியிடம் இது பற்றி இரண்டு அண்ணன்களும் அவள் விருப்பத்தை வினவினர். உம் கொட்டி பாவையவளும் தன் சம்மதம் சொல்ல அவள் வாழ்நாள் முழுவதும் காதலனாக காவலனாக கவிப்பாட ஆயத்தமாகிவிட்டான் அஜய். ஒரு மாதிரி தர்ஷினியின் அரைக்கதவை தட்டப்போவதும் பின்பு உயர்த்திய கையை கீழே இறக்குவதுமாக அபிநயம் பிடித்து கொண்டிருந்த காவலனின் முன் பிரசன்னமானான் கிருஷாந்த்.
மாப்பி, என்ன இந்த பக்கம் என வினவிய அவனை ஒரு மார்க்கமாக பார்த்து, இவனை ரிஷி கரடின்னு கூப்பிடுறதுல தப்பே இல்லை என முணுமுணுத்தான் அஜய். அது தர்ஷாக்கு சாரி என இழுத்து தன் பின்னந்தலையை அழுத்தி தடவினான் அஜய். எத சாரியா என அலறியவனுக்கு ஒரு சாரி சொல்ல சென்று அவன் அரங்கேற்ற கூத்தையெல்லாம் நினைவிலாட, சாரி எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லிக்கலாம் மாப்பி, நீங்க இப்ப போங்க என அவனை கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக விரட்டினான். அதற்குள் அங்கு ரிஷியும் ஹம்சவர்தினியும் வந்துவிட தன் காவல்துறை நண்பனையே தலையால் தண்ணீர் குடிக்க வைத்துக் கொண்டிருந்த கிருஷாந்தை ஒரு பார்வை பார்த்து, என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும் இங்க என வினவினான். அஜய் பதில் சொல்ல வாய் திறக்கும் முன்பு அவனை முந்திக் கொண்டு, தர்ஷினிட்ட உன் நண்பன் சாரி சொல்லணுமா என அந்த சாரியில் சற்று தாராளமாக அழுத்தம் தந்து உரைத்தான் கிருஷாந்த். அவன் கூறிய விதத்தில் அரண்டு விட்டான் ரிஷி. எனது சாரியா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம், நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு என கிருஷாந்த் கூறியதையே குரலில் ஏற்ற இறக்கத்தோடு வேறு விதமாக தன் நண்பனும் கூற கடுப்பாகிவிட்டான் அஜய். அடுத்து அவர்கள் இருவரும் ஏதாவது பேசும் முன்னர், நிறுத்துங்கடா ரெண்டு பேரும், கட்டிக்க போறவளுக்கு ஒரு புடவை வாங்கித்தர ஆசைப்பட்டது ஒரு குத்தமாடா, ஆளாளுக்கு என்ன இப்படி வச்சு செய்றீங்க என படபடத்தவன் அருகில் நின்ற வர்த்தினியிடம் தான் வாங்கி வந்த புடவை பையை தந்து, இந்தாமா இதை தர்ஷாவை கட்டிக்கிட்டு வர சொல்லு என கூறிவிட்டு ஆண்கள் இருவரையும் படுகேவலமாக முறைத்துவிட்டு நகர்ந்தான். நண்பன் அந்த பக்கம் போனதும் கிருஷாந்தின் தலையை தட்டி, உனக்கே ஒரு புள்ள வரப்போகுது, அப்பவும் புத்தி போகுது பாரு கழுதமைய என திட்டிவிட்டு போனான் ரிஷி. அவன் ஏசியதையெல்லாம் துடைத்துவிட்டு கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தவன், அப்படி நல்ல வேளை யாரும் பார்க்கல என தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கும் போது நங்கு நங்கு என அவன் உச்சி மண்டையில் குட்டியது ஒரு கரம். ஐயோ ராமா என அலறிக்கொண்டு திரும்பிய கணவனை பார்த்து முறைத்து கொண்டிருந்தாள். அத்தனை நேரம் மறைந்திருந்த அவன் சேட்டையை பார்த்த வந்திதா. ஆ, எதுக்குடி இப்ப என்ன கொட்டுன, வலிக்குது தெரியுமா என தலையை தேய்த்து விட்டு கொண்டு எகிரினான் கணவன். எக்கு தப்பா பேசி மானத்தை வாங்காதடா கட்டப்பை என அவனை அரட்டி மிரட்டி உருட்டியவளின் முந்தானையை பிடித்து கொண்டு மீண்டும் சாரிடா பட்டு என கெஞ்சி கொஞ்சி சமரசம் பேசியவனின் காதல் மொழியில் எப்போதும் போல கட்டுண்டாள் காரிகை. தர்ஷினி அஜய் நிச்சய வைபவம் சிறப்பாக நடந்தேற குடும்ப புகைப்படம் எடுக்க அனைவரும் குழுமினர். விஜயலட்சுமிக்கு இருபுறமும் அஜயும் தர்ஷினியும் வீற்றிருக்க அவர்களுக்கு பின்னால் தத்தமது மனைவி குழந்தை சகிதம் ஆண்கள் இருவரும் நின்றனர். ரெடி ஸ்மைல் என்ற புகைப்படக்காரரின் வார்த்தைகளில் உள்ளத்தில் பொங்கிய உவகையும் உதடுகளில் உறைந்த சிரிப்புமாக அக்காட்சி புகைப்படமாக மாற்றப்பட்டது. அவளவனின் தேடலின் காதல் ஔஷதமானால் அவனவள். முற்றும். நீங்கள் இதுவரை கேட்டது காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க விரும்பினால் Anjana Subi Tamil audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம். நன்றி.